வணக்கம், பிரைஸ் the Lord. இன்றைக்கி மீன் மஜ்பூஸ் செய்ய போகிறேன். பாருங்கள், மீனை எப்படி கழுவி எடுத்திருக்கேன்ட்டு பாருங்கள், வெட்டியிருக்கேன் அப்படின்ட்டு. ஸோ இந்த மீன் ஒரு மீனை ரெண்டாக வெட்டியிருக்கேன் கறிக்கு, கறி வைக்கிறதுக்கு. இதில் பூண்டு ரெண்டு வெட்டி வச்சுருக்கேன், கொஞ்சம் கொத்தமல்லி வெட்டி வச்சுருக்கேன், வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் வந்து கொஞ்சம் அந்த கொட்டையெல்லாம் எடுத்துட்டு தான் வெட்டி வச்சுருக்கேன், இல்லைன்னா உரப்பு கூட. இது இப்போ இதுக்கு உப்பு போதிய அளவு போட்டுக்கோங்க, சரியா? இதெல்லாம் வந்து நல்லா இடிக்கணும், சரியா? கொத்தமல்லி, இந்த மிளகாய், இந்த தக்காளிக்காய் ஒன்று வெட்டி வச்சுருக்கேன். இதெல்லாம் போட்டு நல்லா சம்பல் மாதிரி இடிக்கணும். இப்போ இதில் அரை பாதி லெமன் போட்டிருக்கேன், சரியா? பாருங்க, நல்லா சோறும் திங்கிடலாம். இதில் இடித்து சம்பல் செய்துட்டேன். இப்போ இந்த மீனை நல்லா டிஷ்யூவால் தொடச்சி எடுத்துட்டேன், சரியா? நல்லா தொடச்சிட்டேன், இந்த தொடச்சாச்சு. இப்போ இந்த சம்பல் எடுத்து இப்படி உள்ளுக்கு நல்லா போடணும், இப்படி ஃபில் அப் பண்ணணும். இப்போ இந்த மீனை தச்சாச்சு பிள்ளைகளே. இந்த பாருங்கள், இந்த பாருங்கள், தச்சு வச்சுருக்கேன். அநேகமாக பெரிய ஒரு ஆப்ரேஷன் ஒன்று செஞ்சு வச்சுருக்கேன். இது ரெண்டையும் பொரிக்கிறது, பொரித்து கறி வைக்கிறது. கறிக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொத்தமல்லி, இவன் பூண்டு, இஞ்சி எல்லாம் இடித்து வச்சுருக்கேன். அதாவது எண்ணெயில் வதங்குது, நல்லா வாசம் வரக்காட்டி வதங்குங்க. ஒரு தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி, வெங்காயம், லெமன், மிளகா, அரைப்பாதி லெமன். வெங்காயம் வதங்குது இப்போ நல்லா. மீன் நல்லா ஊறும், அப்படியே உள்ளுக்கு நல்லா பிடிக்கும் அந்த உப்பு புளியெல்லாம். வெங்காயம் வதங்கி மிக்ஸ் மசாலா, சீரகத்தூள் கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க, கொஞ்சம் மஞ்சத்தூள். இப்போ இது நல்லா இதாகுது. அந்த ஒரு காய் தக்காளிக்காய் வெட்டி வச்சேன் இல்லையா, அதை இதில் போட்டு நல்லா வதங்க விடுறது, சரியா? இப்போ அந்த தக்காளிக்காய் வதங்கிருச்சு. உங்களுக்கு தேவையான அளவு டொமேட்டோ பேஸ்ட், சரியா? டொமேட்டோ பேஸ்ட், போதிய அளவு உப்பு, உங்களுக்கு தேவையான அளவு போடுங்க, ரொம்ப போட வேணாம். பாருங்கள் எப்படி வருதுண்டு. இதில் 5 காய் தக்காளி பழம் வெட்டி கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த லெமனை ஊற்றுறது பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ இந்த கொத்தமல்லி போட்டோம். இதுக்கு வந்து உங்களுக்கு தெரியும் ஸ்பின், இப்போ ஒரு அரைக்கட்டு போல் கொத்தமல்லி போடுங்க, சரியா? நல்லா போட்டு நல்லா வதக்கின பிற்பாடு தான் அந்த தக்காளிக்கு அரைச்சதை ஊற்றணும். ஓகே, பாருங்கள், இப்போ இந்த தக்காளிக்காய் சாத்தை அப்படியே ஊற்றுறது. ஓகே, இது ஒரு மீனுக்கு நான் கறி வச்சுருக்கேன். சரியா? இது வந்து இப்படியே நல்லா எண்ணெயெல்லாம் மேலே வரும். ஒரே ஒரு மிளகாய் போடுவேன். அரிசிக்கு தண்ணி வச்சுருக்கேன். சரியா? அந்த அரிசியில் வந்து சீரகம், கொத்தமல்லி, மிளகாய், பட்டை, மிளகு, ஏலக்காய், இந்த வெங்காயம், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் போட்டு அவிய வைக்கணும். இப்போ பாருங்கள், இதெல்லாம் போட்டிருக்கேன். எல்லாம் அவியுது ரைஸ்க்கு, சோத்துக்கு. பிள்ளைகள், இப்போ இதுக்கு வந்து மஞ்சத்தூளும் கொஞ்சம் போட்டு பெரட்டியிருக்கேன் உப்போட. அப்போ கொஞ்சம் மாவு போட்டு லேசாக இந்த இப்படி போட்டு பொரிக்கணும். சரியா? இப்போ பாருங்கள், மீன் கறி நல்லா பாருங்கள், எண்ணெயாக இந்த எண்ணெயாக நல்லா வந்துருச்சு. இப்போ இந்த மீனை பொரிக்கிறேன். பொரித்து அந்த கறியில் போடுறது. சரியா? மீனை பொரித்து, இது வந்து அஷுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அஷுவுக்கு வெங்காயம் வெட்டி தண்ணியில் பாயில் பண்ணுறேன். பாருங்கள், இந்த மீன் பொரிஞ்சிருச்சு தானே. இந்த இப்போ இந்த தண்ணியில் போடுறோம் ஒரு 5 நிமிஷத்துக்கு. இந்த மீன் பொரிச்ச எண்ணெய் இருக்குது தானே, கொஞ்சம் இதில் ஊற்றுங்க, வாசமாக இருக்கும். இப்போ அந்த மீன் கொஞ்சம் அவிஞ்சி கொஞ்சம் டேஸ்ட்டு போன பிற்பாடு இதை எடுத்து இந்த தங்கங்களே, இப்போ பாருங்கள் இந்த மீன் கறி. சரியா? இதுதான் மீன் கறி. இப்போ இந்த மீனை பொரிச்சிட்டு இந்த பாருங்கள், இதில் பெருசாக போட்டுட்டு இதில் பொரித்து ஒரு 5-6 நிமிஷம் கொஞ்சம் அவிய வைக்கணும். அவிச்சா அந்த தண்ணி இதில் இருத்து போயிடும். சரியா? இருத்து போன கொஞ்சம் டேஸ்ட் வரும். அந்த அந்த சோத்துட தண்ணி தான் இது, சோறுக்கு இதுதான். ஸோ இந்த பாருங்க இருக்குது மீன் கறி. ஓகே, இப்போ இது நல்லா இன்னும் கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா ஸ்லோ ஃபயரில் வைக்கணும். இதை அப்படி ஸ்லோ ஃபயரில் வைக்கணும். இப்போ ரொம்ப ஸ்லோ ஃபயரில் வச்சு அப்படியே மூடி வச்சுட்டு அதை எடுக்கும்போது நல்லா அழகான டிஷ்ஷில் போட்டு நம்ம இது பண்ண வைக்கணும். இந்த பாருங்கள், அஷுவுக்கு செய்கிறேன். அஷு கடலை பருப்பு அவிச்சு வச்சுருக்கேன். வெங்காயம் இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியில் அவிச்சிட்டு அவியக்குள்ளே கொஞ்சம் கருப்பாக வரும். அதுக்கு பிற்பாடு கொஞ்சம் தண்ணி ஊற்றினா இது கருப்பாக வரும். இப்போ நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் வந்து ப்ளம்ஸு, அந்த அந்த கடலை எல்லாம் போட்டு அப்புறம் ஏலக்காய் பவுடரு, கருவேப்பட்டை பவுடரு அதெல்லாம் போடுறது இதில். ஓகே, இப்போ இது அஷு செஞ்சிட்டேன் பார்த்தீங்களா. வெங்காயம் வெட்டி போட்டு தண்ணியில் அவிக்கணும். அவிக்கக்குள்ளே கருப்பாக கொஞ்சம் அடி பிடிக்க வச்சு அதுக்கு பிற்பாடு எண்ணெயில் கொஞ்சம் லேசாக வறுத்துட்டு வதக்கிட்டு அதுக்கு பிற்பாடு பருப்பையும் போட்டு வதக்கிட்டு இந்த இது ப்ளம்ஸ் போட்டு ஏலக்காவும் கருவேப்பட்டை தூளும் நான் போட்டிருக்கேன். சரியா?
பெரிய மீன் ரெண்டு நான் அவிச்சேன் தான், நான் அந்த தச்சி அவிச்சது. இந்த பாருங்கள், இதை பொரிச்சிட்டு இந்த தண்ணிக்குள்ளே போட்டு அவிச்சிட்டேன். இப்போ இது தான் சோறாக்குறது, இந்த தண்ணியில் தான் சோறாக்குறது. ஓகே, இப்போ இதில் வந்து ஏலக்காய், ரோஸ் வாட்டர், சஃப்ரான் போட்டு சரியா. இப்போ இது நான் வந்து ஓவனில் போடுவேன். மீனுக்கு செய்யக்கூடிய ஆப்ரேஷன் எல்லாம் செஞ்சுருக்கேன். இனி ஒன்றும் செய்கிறதுக்கு வழி இல்லை. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் இதாகிடுச்சு. என்னன்னு கேட்டால் இது இந்த சட்டி எனக்கு பத்தாது இங்கே. சரியா? இப்போ இது ரோஸ்ட் ஆகிடுச்சு, ரோஸ்ட் ஆகும். சரியா? அந்த பொரிச்ச எண்ணெயில் கொஞ்சம் அப்படி ஊற்றுங்க, அப்போ தான் அது ரோஸ்ட் ஆகி வரும். ஓகே, சரியா? அந்த தண்ணியில் தான் சோறாக்குறேன். இப்போ பாருங்கள், சலட் ஒன்று செஞ்சுருக்கேன். எல்லாம் போட்டிருக்கேன். தக்காளி, லெட்டஸ், இது பாஸ்லி, பக்தூனிஸ் எல்லாம் போட்டிருக்கேன். சலட் இது. அப்பலில் வந்து லெமன் ஊற்றி, இது லெமன் ஒரு சிக்கானான்னு சொன்னால் ஒலிவ் ஆயில் ஒரு சிக்கானா, salt and pepper, mustard paste, அதாவது கடுகு பேஸ்ட், அதுவும் கொஞ்சம் சீனியும் சால்ட் அண்ட் பெப்பர் போட்டு இதை அடித்து இதில் வச்சு கொள்வேன் நான் இந்த சலடுக்கு. சரியா? இப்போ அந்த மீன் பொரிச்ச எண்ணெயை நல்லா வடிகட்டி கொஞ்சம் ஊற்றிட்டு இதில் அரிசியை நல்லா வடிச்சிருக்கேன் தண்ணி. இப்போ பாருங்கள், அந்த மீன் ரெண்டையும் ஓவனில் போட்டிருக்கேன். சரியா? நல்லா சுட்டு வரக்குள்ளே, கிரில் ஆகி வரக்குள்ளே எடுத்துடணும். சோறு கணக்காக தண்ணி வைக்கணும், அப்போ டேஸ்ட்டாக இருக்கும். பிறகு இதை போடுறது ரோஸ் வாட்டர், சஃப்ரான். இப்போ பாருங்கள், தண்ணி இல்லை இந்த இப்போ சஃப்ரான் ரோஸ் வாட்டர்லாம் போட்டேன். இந்த மாதிரி கவரில் நல்லா கவர் பண்ணிவிட்டு ஸ்லோ பண்ணுங்கள் நல்லா.
அன்பான பிள்ளைகளே, என்னென்ன நடந்துச்சுன்னு கேட்டால் சோறு சாப்பிட போகிறேன் நான். இது முட்டை கொஜ்ஜுக்காய் சம்பல், இது அந்த மீன். என்னென்னு கேட்டால் சரியாக கடைசி நேரத்தில் உங்களுக்கு எல்லாத்தையும் அந்த டிஷ் மூலமாக காட்ட முடியலை. ஏன்னு கேட்டால் அவங்களுக்கு தெரியும், சாப்பாடு போடுற நேரத்தில் மாதிரி வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. இந்த மீன் சாப்பாடு வந்து ரொம்ப கஷ்டமான வேலைகள், உங்களுக்கு தெரியும். எது எப்படியோ என்னுடைய எம்ப்ளாயர் சொன்னாங்க அப்படி டேஸ்ட்டுன்னு. இந்தா இந்த மாதிரிலாம் சாப்பாடு செஞ்சு கொடுத்தீங்கன்னு வச்சிங்கன்னா நல்லா சம்பளம் கொடுப்பாங்க உங்களுக்கு.
யாராவது தெரியலைன்னு சொன்னால், புரியலைன்னு சொன்னால் வந்து கேளுங்க லைவில். ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். இவ்வளோ மீனும் திங்க மாட்டேன் நான், உங்களுக்கு காட்டுறதுக்காக வச்சேன். எனக்கு இந்த தலை மட்டும் தான் பிடிக்கும், இந்த மீனெல்லாம் பிடிக்காது.